வணக்கம். மூன்று நாள் பயணமாக தமிழகத்திற்கு பிரதமர் Modi அவர்கள் வந்துள்ளார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி செய்த செயல் திமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சென்று அழைப்பு விடுத்ததன் காரணமாக கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் Modi அவர்கள் இன்று சென்னை வந்துள்ளார். சிறந்த கல்வி வசதி, கல்வி நிறுவனங்களில் பாகுபாடற்ற நிலை, ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை என இந்திய இளைஞர்களுக்கு வாக்குறுதி அளித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் Modi அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் பிரதமர் Modi அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினான்கு மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலகட்டத்தில் தற்கொலை செய்து கொண்ட மாணவர்களின் எண்ணிக்கையை தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிடாமல் Modi அரசு தடை செய்துள்ளது. நரேந்திர Modi அவர்கள் பிரதமர் ஆனதிலிருந்து தற்கொலை செய்து கொள்ளும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. இவ்வளவு மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அவர்களது சமூக பொருளாதார வாழ்க்கை நிலை என்ன? இதில் இரண்டு முக்கிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உண்மையை சொல்ல போனால் தற்கொலை செய்து கொண்ட மாணவர்களில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் சிறுபான்மை மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த நிலையில் பிரதமர் Modi யின் பொய்யான வாக்குறுதியே மாணவர்கள் தற்கொலைக்கு காரணமாக அமைந்துள்ளது. எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினான்கு மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டதற்கு Modi யே பொறுப்பு. மேலும் சிறுபான்மை மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகளுக்கு முடிவு கட்ட ரோஹித் வெமுலா சட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் Modi தலைமையிலான பாஜக அரசை தூக்கி எறிய இளைஞர்கள் முன்வர வேண்டும். அதற்கு முன்னோட்டமாக இன்று சென்னை வரும் பிரதமர் Modi க்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருப்பு பலூன்களை பறக்க விடுவோம், இளைஞர்கள் அனைவரும் திரண்டு வாருங்கள் என்று காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துறை மாநில தலைவர் ரஞ்சன் குமார் அறிக்கை விடுத்துள்ளார். திமுகவின் அழைப்பின் பேரில் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரவுள்ள நிலையில் திமுகவில் கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.